Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கி தேங்காய் பால் சேர்த்த நண்டு குழம்பு தான். இந்த நண்டு குழம்பை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. 3/4 கிலோ நண்டு பாருங்கள், காலெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இதை போட்டு தான் இன்றைக்கி நம்ம மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாக்களை பார்த்திங்கன்னா 200 கிராம் பொடி உள்ளி, அப்புறம் வந்து 2 மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு. இதை நம்ம ஃபஸ்ட்டில் வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வாய் எந்த பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் சீரகமும் சோம்பும் தாளிக்கிறதுக்காக போட்டுக்கலாம். இப்போ இதோட வந்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எண்ணெயில் வதங்கும் போது நல்ல ஒரு மணம் கிடைக்கும். பார்த்திங்கன்னா இதில் வந்து இது சீக்கிரமாக வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகு, பூண்டு வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் குறை குறைப்பாக தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா வேக விடலாம். தொக்கு பதத்துக்கு இது வந்து நல்லா வெந்து வரட்டும். வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1 டீஸ்பூன் மிளகு பொடி. இப்போ இதை அவ்வளோத்தையும் இதில் நம்ம சேர்த்து இந்த பச்சை ஸ்மெல் போக முடியாது எண்ணெயில் நல்லா நம்ம இப்படி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலாக்களோடு இது மிக்ஸ் ஆகும்போது ஒரு 2 நிமிஷம் போதும். இது வந்து இதில் உள்ள பச்சை ஸ்மெல் மாறிடும். பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. நம்ம இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நண்டுக்கு தேவையான தண்ணி நான் இன்றைக்கி ஒரு 400 ml தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இது வந்து இந்த மசாலா நல்லா கொதிக்கட்டும். மசாலா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு இந்த மசாலாவோட கரையட்டும். உப்பெல்லாம் அருமையாக கரைஞ்சி மசாலா நல்லா பச்சை ஸ்மெல் போய் நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ நம்ம இதோட வந்து நண்டை சேர்த்துக்கலாம். நண்டை நான் ஏற்கனவே இந்த காலில் லைட்டாக தட்டி தட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கும். இன்றைக்கி எல்லாமே நல்லா பெரிய பெரிய கால்களாக கிடச்சிது. இப்போ இதை நண்டை வந்து நம்ம இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவோட இந்த நண்டு வந்து நல்லா மிக்ஸ் ஆகும்போது இந்த நண்டில் வந்து மசாலா பிடிக்கும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இடையிடையாக லைட்டாக கிண்டி வச்சுக்கலாம். நண்டு நல்லா மசாலாவில் வெந்துருச்சு. இப்போ இனி வந்து இதுக்கு தேவையான ஒரு 300 ml வந்து தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சு அப்படியே கொதிக்க விட்டுடலாம்.
உண்மையான டேஸ்டியான நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெயில் சீசனில் நண்டு வந்து கிடைக்கிறதும் கஷ்டம்தான். அதே சமயத்தில் கிடைக்கும்போது வந்து இந்த தேங்காய் பால் ஊற்றி அதுக்கப்புறம் அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இனி இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.